ஹலோ வீவாஸ், 100 வருடத்திற்கு பிறகு வரப்போகின்ற ஜனவரி 29ஆம் தேதி அசுர அமாவாசையானது வரப்போகிறது. இந்த அமாவாசைக்கு பிறகு சில முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றத்தால ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையில மிக பெரிய திருப்பத்தை சந்திக்க போறாங்க. இந்த திருப்பங்களானது ரிஷபராசி நேயர்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில அமைய போகிறதா, இல்லை என்றால் பிரச்சனைகள் சூழ்ந்ததாக மாறப்போகுதா என்பது குறித்து தான் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். பொதுவாகவே ஒவ்வொரு கிரகங்களுடைய இடமாற்றமுமே ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே சில தாக்கத்தை ஏற்படுத்த கொடுங்க. பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்தே அமைவதாக சொல்றாங்க. சோ அப்படிப்பட்ட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சியை வைத்துதான் அமாவாசைக்கு பிறகு நிச்சயமாக ரிஷபராசி நேயர்களுக்கு இதெல்லாம் நடந்தே தீரும் என்று ஜோதிட ரீதியாகவும் கணிக்கப்பட்டு இருக்கிறது. ரிஷபராசி நேயர்கள் மறக்காம இந்த ஒரு அபூர்வமான தை அமாவாசை நாள்ல காகத்திற்கு இந்த ஒரே ஒரு உணவை மட்டும் நீங்க வச்சுட்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் தீர்வதோடு பித்ருதோஷம் நீங்கி முன்னோர்களுடைய ஆசிர்வாதமும் கிடைக்க கொடுங்க. இனி வரப்போகின்ற நாட்கள்ல நீங்க எந்த செயல்கள் செய்தாலுமே அதுல காரிய தடை இன்றி நல்லபடியாக அந்த செயலுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகரமாக நடந்து முடியுங்க. எனவே காகத்திற்கு எந்த உணவை வைக்க வேண்டும், எந்த நேரத்தில் வைக்க வேண்டும், மேலும் ஜோதிட ரீதியாக ரிஷபராசி நேயர்களாகிய உங்களுக்கு நேர காலமானது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற எல்லாத்தையும் டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். ரிஷபராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் சிவாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. நிச்சயமாக அமாவாசைக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றத்தால சில பிரச்சனைகள் வருவதாக இருந்தாலுமே அந்த பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கையும் ஆற்றலையும் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வழங்குவார். ஸோ மறக்காம சிவனுடைய இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 29/1/2025 புதன்கிழமை அன்று தான் தை மாதத்துல வரக்கூடிய அபூர்வமான அமாவாசையானது வந்திருக்குங்க. இந்த அமாவாசைக்கு பிறகுதான் ஜோதிட ரீதியாக பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது அடுத்தடுத்து ஏற்பட போகிறது. இதன் விளைவாக தான் வரப்போகின்ற பிப்ரவரி 13ஆம் தேதிக்குள்ள நிச்சயமாக ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் நடந்தே தீரும் என்றும் கணிக்கப்பட்டு இருக்கிறது. ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு ஜனவரி 29ஆம் தேதி அமாவாசைக்கு பிறகு குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலையே பார்த்தீங்கன்னா அதிகமாக காணப்படுகின்ற வகையில உங்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. சுப நிகழ்ச்சிகளால வீடானது களை கட்டக்கூடிய வகையிலையும் இருக்க போகிறது. பிள்ளைகளால நல்ல அனுகூலமானது உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கி அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய வகையில ரிஷபராசி நேயர்களுக்கு நேரமானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க.
இது வரைக்குமே பிரிந்து இருந்த ஏதாவது கருத்து வேறுபாடுகளின் மூலமாக இருவருக்கும் இடையே சண்டைகள் ஏற்பட்டு இருவரும் தனித்தனியாக இருந்தவர்கள் கூட பார்த்தீங்கன்னா இப்போது கணவன் மனைவிகள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பானது ஏற்படக்கூடுங்க. இன்னும் ஒரு சிலர் எல்லாம் பார்த்தீங்கன்னா கோர்ட்டு வரைக்கும் சென்றிருப்பீங்க. அதாவது இந்த ஒரு உறவானது எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு எல்லாம் நினைச்சிருப்பீங்க. அப்படிப்பட்டவர்கள் கூட பார்த்தீங்கன்னா மீண்டும் இருவருமே புரிந்து கொண்டு ஒருவருக்கு ஒருவர் இருக்கக்கூடிய அன்பின் மூலமாக மீண்டும் சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பானது பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் உறவினர்களின் மூலமாக சில நல்ல வருகையால பார்த்தீங்கன்னா சில ஆதாயமானது உண்டாகக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. பழுதான மின்சார மின்னணு சாதனங்களை மாற்றி புதிதாக வாங்குவீர்கள். தந்தை வழியில சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் என்பதால தந்தை வழியில கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருந்துக்கோங்க. குறிப்பாக சொல்லணும்னா தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்துல அக்கறை காட்ட வேண்டிய காலகட்டத்துல இருக்கீங்க. அவங்களுக்கு சின்னதா ஏதாவது பிரச்சனைகளை தொந்தரவுகளை அவங்க சந்தித்து கொண்டு இருக்காங்க அப்படின்னா அதற்கு உரிய மருத்துவத்தை உடனடியாக பார்ப்பதன் மூலமாக பிரச்சனைகள் பெருசாகாமல் நீங்க பார்த்து கொள்வதற்கு உதவியாக இருக்க கொடுங்க. ஸோ அசால்ட்டா மட்டும் அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கவனிக்காம விட்டுறாதீங்க. மேலும் ஆன்மீக ரீதியாக அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நாட்டமானது அதிகரிக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. நீண்ட நாளாகவே செல்ல நினைத்த வெளி மாநில புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளானது தற்போது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடைய ஆலோசனைகளுக்கு முக்கியத்துவம் தருவார்கள். ஷேர் மூலமாக பணம் வருவதற்கான வாய்ப்புகளுமே இப்போது ரிஷபராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மாத முற்பகுதியில தாய்மாமன் வழியில பாத்தீங்கன்னா சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் என்றாலுமே அதனால பெருசா பாத்தீங்கன்னா எந்தவித பாதிப்புகளுமே ஏற்படாது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ தாய்மாமன் வழியில சின்ன சின்ன மன சங்கடங்களோ இல்லைனா மன ரீதியாக சில குழப்பங்களோ வரலாங்க. இருந்தாலுமே அது பெருசா உங்களுக்கு எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாதுங்க. அதாவது நிதி ரீதியான பாதிப்பையும் ஏற்படுத்தாது, மன ரீதியான பாதிப்பையும் பெருசா பாத்தீங்கன்னா ஏற்படுத்தாது. அப்போதைக்கு கொஞ்ச நேரம் ஒரு மாதிரி இருக்குங்க, அதன் பிறகு அந்த விஷயங்களுமே சரியாகிவிடும் அப்படின்னு சொல்லலாங்க. உணவு விஷயத்துல கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டுங்க. அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாது. வாய்க்கு பிடிச்ச உணவு தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்ஹெல்த்தியா பாத்தீங்கன்னா சாப்பிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பாத்தீங்கன்னா ஹெல்த்தியா சாப்பிடுங்க, அதுதான் பாத்தீங்கன்னா நல்லதாக இருக்கக்கூடும். பிறகு நோய் வந்ததுக்கு அப்புறமேட்டு நீங்க யோசிச்சு ஒரு பிரயோஜனமுமே கிடையாதுங்க. ஸோ முன்கூட்டியே உங்களுடைய லைஃப் ஸ்டைல பாத்தீங்கன்னா கொஞ்சம் பாத்தீங்கன்னா ஆரோக்கியமாக மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டிய சூழ்நிலையில தான் ரிஷபராசி நேயர்கள் இருக்கிறீர்கள். மொத்தமாகவே பார்க்கும்போது ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வருடம் முழுவதுமே அதீதமான நல்ல பலன்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய ராசிகள்ல முதலிடத்துல இருப்பதே இந்த ரிஷபராசி நேயர்கள் தாங்க.
தொடர்ந்து இந்த அமாவாசைக்கு பிறகுமே சில பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களுமே ரிஷபராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாகவே அமைஞ்சிருக்குங்க. சின்ன சின்ன இடங்கள்ல மட்டும் கவனமாக இருந்துட்டு வந்தா போதுங்க. அதுலயும் குறிப்பிட்டு சொல்லணும்னா உங்களுடைய தந்தையுடைய உடல் ஆரோக்கியம், அதே போல உங்களுடைய உடல் ஆரோக்கியம், நீங்க சாப்பிடக்கூடிய உணவு விஷயங்கள் போன்றவற்றில் கொஞ்சம் அதீதமாக பார்த்தீங்கன்னா கவனத்தை செலுத்திட்டு வந்தா போதுங்க. மற்றபடிக்கு பெருசா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் ரிஷபராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தை அமாவாசைனால மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா வருடத்துல பார்த்தீங்கன்னா 12 அமாவாசையானது வரக்கூடும், மாதந்தோறும் அமாவாசையானது வரக்கூடுங்க. நீங்க மாதந்தோறும் உங்களால உங்களுடைய அமாவாசை நாட்கள்ல முன்னோர்களை அனுசரிக்க முடியல அப்படின்னாலுமே கூட பார்த்தீங்கன்னா, அதாவது அனுஷ்டிக்க முடியல அப்படின்னா கூட பார்த்தீங்கன்னா இந்த 3 அமாவாசையை ஒரு வருடத்துல தவற விடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை, இந்த மூன்றையும் பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில தான் தற்போது தை அமாவாசை வந்திருக்குங்க. இந்த அமாவாசை நாட்கள்ல உங்களுடைய முன்னோர்கள், அதாவது இறந்து போன முன்னோர்களை மனதார நினைத்து கொண்டு அவங்களுக்காக அகல் விளக்குல பார்த்தீங்கன்னா நீங்க தீபத்தை ஏற்றி வைத்து அவங்கள மனதார வழிபாடு செய்து கொண்ட பிறகு பார்த்தீங்கன்னா காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை, அதாவது நீங்க சுடு சாதம் வடிக்கிறீங்க இல்லையா, அந்த சாதத்துல கொஞ்சமா கருப்பு எள்ளை கலந்து ஃபர்ஸ்ட் காகத்திற்கு வச்சதுக்கு அப்புறமேட்டு அதன் பிறகு உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே நீங்க மீதம் இருக்கக்கூடிய சாதத்தை சாப்பிடலாங்க. அதாவது ஒரு கடவுளுக்கு எப்படி நீங்க நிவேதனம் படைப்பீங்க, அதாவது குளித்து முடித்து சுத்தபத்தமாக எச்சிப்படாம சாதத்தை சமைச்சு அந்த கடவுளுக்கு படைச்சதுக்கு அப்புறமேட்டு தானே நீங்க சாப்பிட்றீங்க. அதே போல தாங்க சேம் ப்ரொசீஜருங்க. அதே போல் நீங்கள் இது போன்று சமைச்சு ஃபர்ஸ்ட் காகத்துக்கு வச்சதுக்கு அப்புறமேட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே பார்த்தீங்கன்னா நீங்கள் சாதத்தை சாப்பிட்லாங்க. ஸோ இந்த மாதிரியான எளிமையான விஷயங்களை செய்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் தீர ஆரம்பிக்குங்க. உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். உங்களுக்கு ஏதாவது பித்ரு தோஷங்கள் இருந்தால் அதுவுமே நீங்கள் ஆரம்பிக்குங்க. ஏன்னா பித்ரு தோஷம் இருந்தால் தான் ஒருவருடைய வாழ்க்கையில தொடர்ந்து பிரச்சனைகளானது இருந்து கொண்டே இருக்குங்க. எந்தவித முழுமையான நன்மைகளுமே நடக்காம இருந்து கொண்டு இருக்குங்க. ஸோ இது மாதிரி நீங்களுமே சில சிக்கல்களில் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசையை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில தற்போது இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளுங்கள். மேலும் ரிஷபராசி நேயர்களுக்கு அலுவலகத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலையே காணப்படுங்க. எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கும். நிர்வாகத்தினருடைய ஆதரவுமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய ஆலோசனைகள் பாராட்டப்படலாங்க. சக ஊழியர்கள் கேட்கக்கூடிய சந்தேகங்களை தீர்ப்பதுடன் அவர்களுடைய பணிகளில் உதவியுமே செய்வீர்கள். தொழில் மற்றும் வியாபாரத்துல எவ்வளவுக்கு எவ்வளவு உழைக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு லாபமானது நீங்க பார்க்கலாங்க. பற்று வரவு சுமூகமாக இருக்கக்கூடும். மறைமுக போட்டிகளை முறியடிப்பீர்கள். சக வியாபாரிகளுடன் இணக்கமாக பழகுவது நல்லதுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு சற்று சிரமம் தரக்கூடிய வகையில இனி வரப்போகின்ற நாட்கள் இருந்தாலுமே பெரிய அளவுல பாதிப்பும் ஏதும் இருக்காதுங்க.
அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் பணி சுமையானது கொஞ்சம் ஜாஸ்தியாகத்தாங்க இருக்கக்கூடும். ஸோ அதற்கு தகுந்தாற் போல நடந்துக்கோங்க. மொத்தத்தில் ரிஷபராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசைக்கு பிறகு 80% உங்களுக்கு சாதகமாகவே அமைஞ்சிருக்குங்க. குறிப்பாக சொல்லணும்னா தந்தையுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய உடல் ஆரோக்கியம், அதே போல குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்கள் கொஞ்சம் சற்று ஜாக்கிரதையாக இருந்துட்டு வந்தால் போதுங்க. மற்றபடிக்கு பிரச்சனைகள் கிடையாது. மேலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாதகமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஜனவரி 29, பிப்ரவரி மாதத்தில் 2ஆம் தேதி, 5ஆம் தேதி, 8 மற்றும் 11ஆம் தேதி உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அதே போல சந்திராஷ்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எதுவும் இனி வரப்போகின்ற நாட்கள்ல கிடையாது.
மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.